Hello friends, welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி முளைக்கட்டிய பச்சைப்பயிறு வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தியான sweet recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். பச்சைப்பயிறு poli. இதில் நம்ம சேர்த்துருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து கோதுமை மாவு, வெல்லம், முளைக்கட்டிய பச்சைப்பயிறு. இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம இதில் வெள்ளை சர்க்கரை, மைதா மாவு எதுவுமே சேர்க்காம நல்ல ஒரு ஹெல்த்தியான sweet recipe நம்ம பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நல்லா சலிச்சிட்டு 2 கப்பு சேர்த்துக்கிறேன். மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நார்மலாக நம்ம சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலக்கமாக நம்ம பிசைஞ்சிக்கலாம். நம்ம எப்போவுமே நார்மலாக மைதாவில் தான் நம்ம poli செய்வோம். ஒரு தடவை நீங்கள் கோதுமை மாவில் செஞ்சு பாருங்கள். கோதுமை மாவில் செய்யும் போது ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. மேலே வந்து நமக்கு மாவு காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து
எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு நான் க்ளோஸ் பண்ணி மூடி வச்சுக்கிறேன். கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 200 கிராம் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். முளைக்கட்டிய பச்சை பயிறு ஒரு குக்கரில் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். அதிகமாக நம்ம குக் பண்ண வேண்டாம்.
இப்போ பச்சை பயிறு பாருங்கள், நல்லா ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சு. ஒரு விசிலுக்கே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நான் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே 200 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் உருகுனதும் இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரணும். தேங்காய் நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த பச்சை பயிறு வெல்லம் விழுது நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ இதில் வந்து நம்ம poli இன்னும் நல்லா ரிச்சான டேஸ்ட் வர்றதுக்காக ஒரு 50 கிராம் அளவுக்கு ஸ்வீட்லெஸ் கோவா சேர்த்துக்கிறேன். கோவா இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய பூரணம் ரெடி ஆயிருச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதை நம்ம வந்து சின்ன சின்ன பால்ஸை நம்ம பிடிச்சிக்கலாம்.
நம்மளுடைய பூரணம் பார்த்திங்கன்னா நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து poli செய்ய ஆரம்பிச்சிக்கலாம். நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருந்த கோதுமை மாவுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து இது போல் நல்லா ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கலாம். நடுவில் பூரணத்தை வச்சு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம உள்ளே வச்சுருக்கிற இந்த ஸ்டஃபிங் வந்து வெளியே பிரிஞ்சு வராதபடி நம்ம ஃபுல்லாகவே நம்ம எல்லா பக்கமும் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா உருட்டிக்கலாம். நம்ம உள்ளங்கையில் வச்சு லேசாக இது போல் அழுத்தி விட்டுக்கலாம்.
பூரி கட்டையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நல்லா நம்ம வந்து திரட்டிக்கலாம். நல்லா ஈஸியாக நமக்கு திரட்ட வருது பாருங்கள். மாவு வந்து நல்லா இலக்கமாக நம்ம பிசைஞ்சிருக்கோம். நம்ம எந்த அளவுக்கு லேசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு திரட்டிட்டு நம்ம தோசைக்கல்லில் போட்டு நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த poli நமக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான இந்த போலியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான poli நமக்கு கடையில் எங்கே தேடினாலும் கிடைக்காது. கண்டிப்பாக ஒரு தடவை முளைக்கட்டிய பச்சைப்பயிறு வச்சு இது போல் poli செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. poli பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு நான் பிக்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.